இந்த வீடியோவின் மைய கருத்து வீடியோ எண்டில் உங்களுக்கு என்னன்னு புரியும். இப்போ வந்து நான் ஒரு உண்மையாக நடந்த ஒரு ஸ்டோரி தான் வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து காயத்ரின்னு ஒருத்தி இருந்தா. அவளுடைய குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சகுனம் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது இதுல எல்லாம் வந்து நம்பிக்கை கொண்டவங்க. அவங்களுடைய சித்தப்பா மகள் ஜோதி. ஜோதி குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சகுனம் பார்ப்பதில் வந்து நம்பிக்கை இல்லை. இப்படி இருக்கும்போது காயத்ரிக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சகுனம் பார்த்து ஜாதகம் பார்த்து மங்களகரமாக உள்ளவங்களையா வச்சு மேரேஜை நடத்தி முடிக்கிறாங்க. காயத்ரிக்கு மேரேஜ் நடந்து ரெண்டு வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய திருமணத்திற்கு அந்த சீர்வரிசை பொருட்கள் வாங்குறது, முகூர்த்த பானை வாங்குறது, இது எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கணவனை இழந்த பெண்ணை வைத்து தான் எல்லாமே செய்கிறாங்க. இப்படி செய்யும்போது என்ன பண்ணுறாங்க, காயத்ரி அம்மா வந்து கோபப்படுறாங்க. உடனே ஜோதி அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க, கணவனை இழந்த பெண்ணை வைத்து நீங்கள் எல்லா வேலையும் வந்து செய்கிறீங்க, இந்த மாதிரி வந்து மங்களகரமான செயலுக்கு வந்து அவங்கள பய பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் செய்கிறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதுக்கு ஜோதி அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து வெறும் மனசில் இருக்கிற நம்பிக்கை தான், அவங்க நல்லவங்க, மனசுக்கு பிடிச்சவங்க, அதனால தான் அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து உதவி கேட்குறோம், அவங்களும் எங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அதனால இது ஒன்று, இதனால ஒரு பெரிய ப்ராப்ளம் வராது அப்படின்னு சொல்லி ஜோதி அம்மா சொல்லிடுறாங்க. ஜோதிக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருது. திருமணம் ஆகி ஒரு வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிக்கு இரண்டு குழந்தைகள். நல்லா வந்து குடும்பமே வந்து குதூகலமாக அந்த குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் காயத்ரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்று வரைக்கும் குழந்தையே இல்லை. அவங்க குடும்பமே வந்து ஒரு சோகமான ஒரு இதோட இருக்குது. இவ்வளோத்துக்கும் அவங்க வந்து சகுனம் பார்த்து ஜாதகம் பார்த்து அனைத்தையும் செய்தான் அவங்க வாழ்க்கை எதிர்பார்த்தபடி இல்லாமல் போயிடுச்சு. ஆக இந்த கதை வந்து ஒரு உண்மையான சம்பவம் தான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒருவருடைய வாழ்க்கை வந்து அவர்கள் செய்யும் செயல்கள், மற்றவர்கள் மீது அவர்கள் காட்டும் அன்பு, இந்த நம்பிக்கையை சார்ந்தது தான் ஒருவருடைய வாழ்க்கை. அதை விட்டுட்டு இந்த மூட நம்பிக்கையோ சகுனத்தையோ சார்ந்தது அல்ல ஒருவருடைய வாழ்க்கை. ஓகேவா? அதனால இந்த கணவனை இழந்த பெண்களை ஒதுக்கி வைப்பது என்பது அவங்கள புண்படுத்தி நம்ம வந்து நல்லா இருக்க மாட்டோம். அது வந்து ஒரு புண்படுத்தும் செயல். இது எங்கேயாவது வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு உள்ளதானா இல்லை. ஓகேவா? அதனால நாம் எல்லாரும் ஒருவரை ஒருவர் மதித்து அன்பாக பழக வேண்டும். அதே சமயம் ஒருவருடைய சூழ்நிலையை பார்த்து அவர்களை தீர்மானிப்பது தவறு. ஓகேவா? இந்த கருத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, நன்றி.